10 நிமிஷம் கூட பேச முடியாது, 10 நிமிஷம் கூட நிக்க முடியாது. ஆட்சி மாற்றம், எங்களுக்கு எந்த குறையும் இல்ல. யாரு வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். ஆனா எந்த கட்சியையும் எதிர்த்து பேச குறை சொல்றதுக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை தவிர எந்த கட்சிக்கும் அருகதையே கிடையாது. ஏன்னா கரப்படையான கரைக்கு சொந்தக்காரர்கள் நாங்க. எந்த ஊழலும் செய்யல, நாங்க எந்த மக்கள் சொத்தை கொள்ளடிக்கல, திருடல, பொய் சொல்லல. எங்கள்கிட்ட உண்மை இருக்கு, நேர்மை இருக்கு, இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும் என்ன இருக்கு. எங்க உயிரை கொடுத்தாவது இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை நாங்க வளர்ப்போம் சொல்றோம். இன்னைக்கு ஒரு கவுன்சிலர் பாத்தீங்கன்னா பார்ச்சுனர்ல போறோம், ஆடிக்காரில் போறோம். எங்க கவுன்சிலர்லாம் பாருங்க, மாடு எல்லாம் பாருங்க. இன்னைக்கு இந்த தலைவர், இந்த கட்சி எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சத்தியமா சொல்றேன். நான் ஒரு இஸ்லாமியன், எங்களுக்கு மதம்லாம் கிடையாது. இந்த கட்சியில எங்களுக்கு மதம் கிடையாது. என் தெய்வம், எங்களுக்கு மதம் கிடையாது. எல்லா கட்சியிலையும் ஓசிமா, பிசிமா, எஸ்சிமா, பாயுமா, சிறுபான்மைமா எங்களெல்லாம் எங்க தலைவர் சொல்லிட்டாரு. என் கட்சியில நான் இருக்கிற வரைக்கும் சரி, நான் இல்லாத வரைக்கும் சரி, சிறுபான்மை பிரிவு, தாழ்த்தப்பட்டவர், மேல்பாதி சீழ்க்கிறாது என் கட்சியில கிடையாது சொன்னவர். ஜாதியில பிரிக்கிறான், மதத்துல பிரிக்கிறான், தொண்டனை ஜாதி கலவரத்தை உண்டாக்குறான், போய் பச ஓடுறாங்கிறான். இன்ன வரைக்கும் 21 வருஷம் ஆச்சுங்க. மனசை கை வச்சு சொல்லுங்க, இந்த தொண்டை, இந்த மக்களை பார்த்து கேட்கிறேன், தேமுதிக தொண்டை ஒரு பஸ் கண்ணாடி உடைச்சிருக்கானா? மக்கள் சொத்தை கொள்ளடிச்சிருக்கானா? அப்படிப்பட்ட தலைவர்கிட்ட நாங்க வளர்ந்தோம்டா. இருந்தாங்க, எங்க கூட இருந்தாங்க, சுயநலவாதிகளா இருந்தாங்க. இன்னைக்கு எல்லாம் போயிட்டாங்க. இன்னைக்கு கட்சி, எங்க கட்சி சுத்த தங்கம், சுத்த தங்கம் போலிலாம் போயிட்டான். இன்னைக்கு நான் இந்த மேடையில் இருக்கேன்னா என்ன காரணம்? என் தெய்வம், என் தலைவர். நான் உங்களை மாதிரி சாதாரண தொண்டை, எங்க இருந்தேன்? கடைசியில இருந்தேன். இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கேன்னா காரணம் தலைவர் தான் காரணம். போலியெல்லாம் போயிட்டான். நாங்க பதவியை பார்த்து வரல இந்த கட்சிக்கு, எம்எல்ஏ பதவிக்கு வரல, மந்திரி பதவிக்கு வரல. நாங்க என் தலைவர் தெய்வம், என் தலைவரை பார்த்து இந்த மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைச்ச தலைவர் தான் என் மக்கள், என் மக்கள், என் மக்கள் சொன்ன தலைவர். அப்படிப்பட்ட தலைவரை கைவிட்டுட்டீங்களே, அதுக்கு இப்ப பலன் என்ன செய்யணும்? இதோ எங்க உருவம், மறு உருவம், மறு உருவம். நான் கேப்டன் தான் சொல்லுவேன். எங்க தெய்வம், எங்க தலைவர்கள் சாவே இல்லைங்க. சத்தியமா சொல்ற, சாவே கிடையாது. ஒவ்வொரு தொண்டை மனசுல என் தலைவர் இருக்காரு. ஒவ்வொரு தொண்டை மனசுல என் தலைவர் இருக்காரு. உண்மைதானே? உண்மைதானே? தேமுதிக பார்த்து ஒரு திமுக காரனோ ஒரு அதிமுக காரனோ எங்களை பார்த்து குறை சொல்ல முடியுமா? ஒன்னு சொல்ற, எழுதி வச்சுக்கோங்க. 21ஆம் ஆண்டு தொடக்க விழா தம்பி வந்திருக்காரு. தருமபுரி மாவட்டம், தமிழ்நாட்டுல நாங்க ரசிகர் மன்றமா இருக்கோம்ல, நான் சொல்றேன், தமிழ்நாட்டுல தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், சேலம் மாவட்டம் கேப்டனோட கோட்டடா.
என் புரட்சி அந்நியர், மக்கள் தலைவர் அந்நியர் கை காட்ட வேட்பாளர் வெற்றிடா, எழுதி வச்சுக்க. தேமுதிக எங்க போகுதோ அததான் வெற்றி கூட்டணி. எங்கள் அந்நியார் கிங் மேக்கர் 2026 நோட் பண்ணிக்க. எல்லாமே சொல்றாங்க, லாஸ்டா ஒண்ணு சொல்லிடுறேன். என்ன இவங்க சொல்றாங்க, தேமுதிக எங்க இருக்குதோ அங்கதான் வெற்றி வெற்றி. தம்பி கூட மதுரையில சூப்பரா சொன்னார், நாங்க மக்களோட தான் இப்பவும் கூட்டணிடா, நாங்க மக்களோட தான் கூட்டணி, எந்த கட்சியும் கூட்டணி கிடையாது. இப்ப ஜனவரி 9 சொன்னாங்க அண்ணி, அதே மாதிரி தம்பி சொன்னார். நாங்க சொல்றோம் என்னடா தேமுதிக இருக்கிற கூட்டணி தான் ஜெயிக்கணும். ஒரு உதாரணம் ஒண்ணு சொல்லிட்டா, ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன், திமுக அதிமுக காரங்க சொல்றேன், இங்க இருப்பாங்க நண்பர்கள் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. ஒரு மைனாரிட்டி ஆட்சி அமைச்சது என்னைக்காச்சும் தமிழ்நாட்டு அரசியல் சட்டமன்ற வரலாற்று வரலாறு உண்டா? அது புரட்சி கலைஞர் கேப்டன் தான். இதோ கேப்டனுடைய தொண்டர்கள் என்னன்னு கேக்குறீங்களா? 2005 தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மதுரையில கட்சி தொடங்கினார். 2006 சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறோம். 234 சட்டமன்ற தொகுதியில திமுக இல்ல அதிமுக தனியா போட்டிட்டு இருக்க. என் தலைவன் போட்டிட்டார். 234 தொகுதி, திமுக 90 சீட்டு, மைனாரிட்டி அரசு. அது காரணம் யார்? புரட்சி கலைஞர் கேப்டன். அது 2006, இது 2026 குறிச்சு வச்சுக்க. இதோ எங்களோட கேப்டன், இளைய கேப்டன் இருக்காரு. எங்கள் மக்கள் செல்வி வேலு நாச்சியார் எங்க அண்ணியார் இருக்கிறார். கண்டிப்பா அவங்க எங்க கூட்டணி கட்சியில இவர் தான் வேட்பாளர் அப்படின்னு கை காட்டினா அவன் தான் இன்னைக்கு அரூர் சட்டமன்ற தொகுதியோட வேட்பாளர், சட்டமன்ற உறுப்பினர். எழுதி வச்சுக்க. ஏன் இதை சொல்றேன்னா, வரலாறு தேமுதிக ஒரு வரலாறு இருக்கு. எங்களை மாதிரி ஒரு மாநாடு போட்ட எந்த கட்சியும் கிடையாது, கூட்டம் போட்டது கிடையாது. எங்களை மாதிரி இந்த மக்களுக்கு நல்லது செஞ்ச கேப்டன் தொண்டர் கட்சிகள் எந்த கட்சி கிடையாது. ஏன்னா மக்களுக்காக இந்த சொத்தெல்லாம் இன்னைக்கு இந்த மக்களுக்காக இந்த உயிரை கூட கொடுக்கிறோம் நாங்க சொல்றோம். ஒண்ணுங்க உதாரணம் ஒண்ணு சொல்றேன், இப்ப கூட சொல்றேன். எங்க தம்பி எங்க அண்ணி எல்லாம் வந்து எதுக்கு கஷ்டப்படணும்? உண்மையில சொல்றேன். இந்த இல்லம் நாடி இல்லம் நாடி நான் போமல, எங்க மண்டலத்துக்கு வருமல, எங்க அண்ணி 12 மணிக்கு சாப்பிடுவாங்க நைட்டு, மதிய சாப்பாடு 5 மணிக்கு சாப்பிடுவாங்க. எனக்கெல்லாம் மன வேதனையா இருக்கும் உண்மையில. எதுக்கு இப்படி நான் சாப்பிடணும்? என்ன காரணம்? அவங்கள்ட்ட பணம் இல்லையா? சொத்து இல்லையா? என் தலைவர் சம்பாரிச்சு வச்சிருந்த சொத்தையும் அந்த மக்களுக்காக அழைச்சோம்யா. சொத்து முக்கியம் இல்ல, என் தலைவர் கண்ட லட்சியத்தை நினைவாக்கும் வெற்றி அடைவன் சொல்லி எங்கள் புரட்சி அணியாருடைய கரத்தை வலுப்படுத்ததான் இன்னைக்கு நாங்க கஷ்டப்படுறோம். யாருக்காக கஷ்டப்படுறோம்? அவங்க குடும்பத்துக்காக கஷ்டப்படணுமா? தேவையில்லை. இன்னைக்கு எப்படி இருக்காங்க? இந்த மக்களுக்காக, மக்களே மக்களே என்று சொன்னாரே, அந்த மக்களை கை விட்டுட்டீங்க. ஆனா இந்த 2026 சட்டமன்ற தேர்தல்ல தலைவர் ஒரு பட தலைவர் வந்து தமிழ்ச்செல்வன் ஒரு கடைசியா ஒரு வசனம் ஒண்ணு சொல்லுவாரு. என்ன சொல்லுவார் தெரியுமா? ஒரு ஆட்சி ஊழலற்ற ஆட்சி கவர்னர் மாளிகையில வந்து ஒரு ஊழல் பட்டியலை கொடுத்துட்டு வெளியே பொறுப்பாளர் அவரெல்லாம் வயசு பார்த்தா 70 வயசு, ஆனா அவர் வயசு 70 வயசு மாதிரியே கிடையாது.
40 வயசு தான் இளைஞர், அவ்வளவு சுறுசுறுப்பா. என்ன நான் வேலை வாங்குறேன், அவர் என்ன வேலை வாங்குவார். 22 சட்டமன்ற தொகுதி எழுதி வச்சுக்க. அண்ணா திமுக கூட்டணின்னு சொல்றாங்க, திமுக கூட்டணி அதெல்லாம் எங்களுக்கு அது. இப்ப நாங்க மக்களோட கூட்டணி, இப்ப மக்களோட கூட்டணி. ஜனவரி 9 கடலூருக்கு வருவீங்களா? அன்னியார் கூப்பிடுறார், வருவீங்களா? கேப்டன் கூப்பிடுறார், வாங்க. நம்ம கேப்டன் கூப்பிடுறார், வாங்க. கடலூருக்கு வாங்க. கடல் அது கடலா கடல் அலையாகிறத நம்ம காமிக்கணும். அதனால கண்டிப்பாக நாம் அனைவரும் 2021 ஒரு மாற்றத்தை உருவாக்கணும், அன்னியார் கழகத்தை வலுப்படுத்தணும் சொல்லிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த தருமபுரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் குமார் அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு அனைவருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக, எங்க அன்னியார் சார்பாகவும், எங்கள் தம்பி கேப்டன் பிரபாகர் சார்பாகவும் 21ஆம் ஆண்டு தொடக்க விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.